ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காரசாரமான கருவாடு தொக்கு செய்ய போகிறோம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். அதுக்கு தேவையான பொருளை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, அடுத்தது கருவாடு. கருவாடை வந்து கழுவி இப்படி வச்சுருக்கேன். கழுவி கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறமா நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், கடாய் பற்ற வச்சுட்டேன். ஸ்டவ்வில் கடாய் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் சூடானதும் உங்களுக்கு நான் எண்ணெய் காஞ்சிருச்சுமா. பாருங்க, கடுகு போட்டிருக்கேன், ரெண்டு உளுந்து போட்டிருக்கேன். அது வெடித்ததும் வெங்காயத்தை போட்டுற வேண்டியதாம்மா. கடுகு வெடிச்சிருச்சுமா, வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயம் நல்லா வதக்கணுமா. வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா தக்காளி போடலாம். மிளகு சாம்பார் கொதிச்சிட்ருக்கு. இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். நான் இன்னொரு வாட்டி வீடியோவில் மிளகு சாம்பார் போடுறேன். இப்போ கருவாடு தொக்கு பாருங்கள். நாங்கள் ரெண்டு பேர்னால ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கோம்மா. ஒரு மூணு மூணு துண்டு கருவாடு அதை வந்து இது பண்ணி வச்சுருக்கேன், பிச்சி போட்டு வச்சுருக்கேன். மிளகு சாம்பார் வந்து நல்லா தண்ணியாக வைக்கணுமா. தண்ணியாக மிளகு சாம்பார் வச்சுட்டு பாருங்க, இப்படி வைக்கணும். தண்ணியாக மிளகு சாம்பார் வச்சுட்டு இந்த கருவாடு தொக்கு செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கும்மா. இதெல்லாம் பழைய காலத்து காம்பினேஷன். உங்களுக்கு மிளகு சாம்பாரை நான் இன்னொரு டைம் வச்சு காட்டுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சுமா. இங்கே பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும். ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இந்த தக்காளியை அதில் போட்டு இதை நல்லா மேஷ் பண்ணணும்மா. நல்லா வதக்கணும். ம் அம்மா, ஏற்கனவே கருவாட்டில் உப்பு இருக்கும்மா. இந்த வெங்காயம் தக்காளிக்கு மாத்திரம் கொஞ்சோண்டு உப்பு போடுறேன். பாருங்கம்மா, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு. ம் இப்போ கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாமா. உங்கள் இது எங்கள் மிளகாத்தூள் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ரெண்டு பேருக்குனால. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடனா கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கோங்கம்மா.
அவ்வளோதாம்மா. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட வேணும்மா. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு தான் உப்பு போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கருவாடு பாருங்கள். இது வந்து நெய் மீன் வஞ்சரம் கருவாடு சொல்லுவாங்களாம்மா, அது அது கழுவி வச்சுருக்கேன். அதை நல்லா அதில் போட்டு பரட்டிட்டு கொஞ்சம் நேரம் வதக்க விட்டுட்டு பாருங்கம்மா, கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றுறேன். அந்த தண்ணியிலையே அது நல்லா வதங்கி கருவாடு வெந்துரும்மா. முடிஞ்சுமா, திறந்து பார்ப்போம். ஆ பார்த்தீங்களா, நல்லா இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்களா? இப்போ தொக்கு ரெடிமா. அவ்வளோதான், கருவாடு தொக்கு ரெடிமா. கொத்தமல்லி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதாம்மா. இங்கே பாருங்க, கருவாடு தொக்கு ரெடிமா. கருவாடு தொக்கு ரெடிமா. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.